வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்துவும் செல்வமும் சேர்ந்துக்கிட்டு தாங்க ஆரம்பிக்க போகிற தொழிலுக்கு போர்டு வந்து ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி விஜயா வீட்டு முன்னாடி பெரிய ஒரு டிஜிட்டல் போர்டாக வைக்கிறாங்க. இதை பார்த்தவங்க எல்லாருமே முத்தை பார்த்து கேட்குறாங்க, என்ன தம்பி புதுசாக போர்டெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இந்த போர்டை படிங்க, இதில் என்ன இருக்குன்னு பாருங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க முத்து வர்றவங்கக்கிட்ட. அவங்க இதை படித்து பார்த்துட்டு, தம்பி நீங்கள் இதில் கார் ஓட்டுறதுக்காக சொல்லிக் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா, நான் மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. தம்பி நீங்கள் ரொம்ப நாளாக கார் ஓட்டுறீங்களே அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அந்த அனுபவத்தை வைத்து கொண்டு தான் நாங்கள் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பர், கண்டிப்பாக எல்லா பகுதிக்கும் விளம்பரம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களிடத்துல நிறைய பேர் வந்து என்ன செய்வாங்க, கார் ஓட்டும் பயிற்சிக்கு கண்டிப்பாக சேருவாங்க அப்படின்னு சொல்லி முத்துவிடத்தில் அக்கம் பக்கத்தினர் சொல்கிறாங்க. அப்போ முத்து செல்வத்துக்கிட்ட சொல்கிறாரு, செல்வம் கண்டிப்பாக நல்லா வரும்னு நினைக்கிறேன், அதனால் தொழில் ரொம்ப தெளிவாக பண்ணணும் அப்படிங்கிறாங்க. முத்துக்கிட்ட செல்வம் சொல்கிறாரு, என்னோட காரில் வந்து A to Z உனக்கு தான் தெரியும் முத்து, செம்மையாக பண்ணிடலாம், நம்மளும் நிறைய வாட்டி இதை பண்ணணும் பண்ணணும்னு நினச்சோம், இப்போ தான் அதுக்கு வாய்ப்பு வந்திருக்கு, ஆஃபீஸுக்கு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம், உங்கள் வீடு ரொம்ப அமைப்பாக அமைஞ்சு போச்சு, அதுபோக உங்கள் வீட்டு வாசல் வந்து நல்ல அகலம், நம்ம இதில் வந்து கார் நிப்பாட்ட வைக்க இதை சொல்லிக் கொடுக்க வைக்க ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுபோக நம்மளை தேடி வர்றவங்க உங்கள் வீட்டில் வந்து அட்ரஸையும் நம்மளுக்கு வந்து அட்வான்ஸையும் கொடுத்துட்டு போனால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படிங்கிறாங்க. செல்வம் கரெக்டாக வரும் பாட்லரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க செல்வத்துக்கிட்ட முத்து. அப்போ அண்ணாமலை வராங்க. டேய் முத்து ரொம்ப அருமையாக இருக்குது இந்த போர்டு அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா செம்மையாக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. மீனாட்சி டிரைவிங் ஸ்கூல் சம்முன்னு இருக்குல்லப்பா அப்படிங்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குடா, நீ வந்து கண்டிப்பாக நல்லா வரணும், சரி வீட்டுக்கு வாங்க, அப்பா வந்து உனக்கு ஸ்வீட் வாங்கி வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து செல்வத்துட்டையும் முத்து வட்டத்துலேயும் அந்த ஸ்வீட்டை கொடுக்குறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து முதலாக ஒரு 5000 ரூபாயை கொடுக்குறாங்க செல்வத்துட்ட. இதை ரெண்டு பேரும் எடுத்துக்கிடுங்க, இது வந்து அப்பாவுடைய ஆசீர்வாத காசு, இதை எதுக்காக ஒரு வகையில் பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டோடனே செல்வமும் முத்தும் வேண்டாம்ப்பா, நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சா போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை, இல்லை ஆசீர்வாதம் எப்போவுமே உங்களுக்கு உண்டு, உங்களுக்கு என்ன உதவினாலும் நான் செய்கிறேன், அதுபோக எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லார்ட்டையுமே நான் பார்க்கில் சொல்கிறேன், சொல்லி நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வருவதற்கு நான் என்ன வழிவகை செய்யணுமோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட விஜயாவுக்கு மிகுந்த எரிச்சலை விட்டுது. அப்போ விஜயா வந்து சொல்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை, அவங்களே வந்து இந்த இதில் வந்து பெருசாக சாதிக்க போகிறதில்ல, அதுக்கு நீங்கள் ஏங்க அவங்களுக்கு அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிகிட்ருக்கீங்க, ஏன் உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, இல்லை உங்களுக்கு வந்து உங்கள் யூனியன் ஆஃபீஸில் எதுவும் போராட்டம் இல்லையா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, வாழ்க்கையே ஒரு போராட்டம் தான். அந்த போராட்டத்தில் போராடுவது தான் மிக முக்கியமானது. அதில் வந்து நம்ம அவங்களோட இருக்கோம் அப்படின்னு சொல்கிறது மிகுந்த ஒரு நம்பிக்கை தரக்கூடியது. கண்டிப்பாக நான் இவங்களோட இருக்கேன். இந்த விஜயா வந்து என்னைக்கு முத்து எதை செஞ்சாலும் அதை செய்யக்கூடாது, சரியாக வராது அப்படின்னு தான் சொல்லுவோம். நீ கவலைப்படாதங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப நல்லா வருவீங்க அப்படிங்கிறாங்க. விஜயா ரொம்ப கடுப்பில் ரூம் பார்த்து போயிடுறாங்க. பின்னாடியே ரோஹிணியும் போகிறாங்க. என்ன ஆண்டி, நம்ம வீட்டு முன்னாடி பெரிய போர்டு வச்சா எப்படி ஆண்டி வீட்டுக்கு மரியாதை இருக்கும்? இதே வீட்டில் தான் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் என்னோடய வீட்டுக்காரர் இருக்கார், அதாவது உங்கள் பையன் இருக்காங்க. மனோஜை பார்க்க பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன் வருவாங்க. ஏன் நாளைக்கு அந்த சந்தோஷ் சார் கூட வருவார். அப்படி இருக்கும்போது வீட்டு வாசலில் அசிங்கமாக இவ்வளோ பெரிய போர்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மனோஜோட மரியாதை குறையும் வைக்கும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, ரோஹிணி நீ வந்து மீனாவுக்கு ஒரு வேலை பார்த்தல அப்படிங்கிறாங்க. என்ன வேலைத்த அப்படிங்கிறாங்க. அவள் கடையை வந்து எடுக்க வச்சல, அதே மாதிரி இந்த போர்டையும் நீ எடுக்க வைக்கணும், அது நாளைக்கே நீ செய்யணும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி சொல்கிறாங்க, நாளைக்கு என்ன நாளைக்கே ஆண்டி, இன்றைக்கே பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. பண்ணிடலாமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பண்ணிடலாம் ஆண்டி, என் வீட்டுக்காருக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறத இவர் கெடுக்கிறது விதமாக தான் இந்த மாதிரியான வேலைகளில் இந்த முத்தும் இந்த செல்வமும் இறங்குறாங்க. இதுக்கு மீனா, ரவி, ஸ்ருதி ரொம்ப சப்போர்ட்டு. இவ்வளவு ஏன் அந்த டிஜிட்டல் போர்ட் வந்து ரெடி பண்ணுறது கூட ரவியும் ஸ்ருதியும் கூட காசு கொடுத்துருப்பாங்க. எங்களையோ உங்கள் மேலேயோ சுத்தமாக மரியாதை இல்லை அந்த ஸ்ருதிக்கு அப்படிங்கிறாங்க. அந்த பணக்கார பைத்தியத்தை பற்றி தான் உனக்கு தெரியுமாம்மா, நம்ம எது சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டி தான் பண்ணுவாள். அந்த மீனாவும் முத்தும் எதை சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு தான் அந்த பணக்கார பைத்தியம் ஸ்ருதி ஆடும். அதனால் அதை சொல்லி ஒன்றும் வாய்ப்பு இல்லை, நம்மளாக தான் ஏதாவது பண்ணணும். இப்போ நான் வந்து நடனப்பள்ளிக்கு புறப்பட்டு போகிற மாதிரி போவேன், நீ பார்லருக்கு புறப்பட்டு போகிற மாதிரி போ, நேராக நம்ம ரெண்டு பேரும் பார்வதி வீட்டில் சந்திக்கும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி ஆண்டி அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக பரப்புடுறாங்க ரோஹிணி. அப்போ மனோஜ் சொல்கிறாங்க, நான் உன்னை பார்லரில் விட்டுட்டே நான் பர்னிச்சர் கடைக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. ரோஹிணி உனக்கு முக்கியமான வேலை எங்கே இருக்குதுன்னு சொல்லு, நாங்கள் கொண்டு உன்னை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட ரோகிணி, எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நான் வேறு என்ன தப்பாக கேட்டேன் ரோகிணி, உன்னை எங்கே விடணும் அங்கே நான் வாரேன், விடுறேன்னு தானே சொல்கிறேன், அது உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறாங்க. மனோஜ் வள வளன்னு சொல்லி காலையிலே நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க, நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி அவசர அவசரமாக கிளம்பி வெளில போயிடுறாங்க. விஜயா சொன்ன இடத்துக்கு போயிடுறாங்க. விஜயாவும் பார்வதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு ரோகிணி நம்ம கிளம்பலாம்ல அப்படிங்கிறாங்க. ஆண்டி இன்னொரு ஆஃப் அன் ஹவர் ஆகும், ஆனவுடனே தான் வந்து ஆஃபீஸ் திறப்பாங்க, திறந்த உடனே பெட்டிஷன் கொடுத்துடலாம், உங்கள் பேர்லேயே கொடுத்துடலாமா அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீ கொடு, என் பையன் மனோஜுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு சொல்லி ஒருத்தன் செய்கிறான்னா நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆண்டி உறுதியாக தான் இருக்கீங்களா அப்படின்னுட்டு இருக்கும்போது பார்வதி சொல்கிறாங்க, விஜயா இதெல்லாம் தேவையில்லாத வேலை, முத்தும் மீனாவும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு அடுத்த முயற்சிகளை அவங்க பண்ணுறாங்க. அவங்க அடுத்தபடியாக ஒரு கால் எடுத்து வைக்கும்போது நீங்கள் வந்து அபசகுனமாக பண்ணும்போது அது சரி கிடையாது. ஏற்கனவே மீனா கடையை நீங்கள் தான் எடுத்தீங்க, சரி நான் அவங்களோட நல்லா பேசுவதனால என்னால் அவங்களிடத்துல சொல்ல முடியலை அப்படிங்கும்போது விஜயா பார்வதியை பார்த்து சொல்கிறாங்க, ஏன் இதை போய் சொல்லு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த முத்து மீனாவும் என் வீட்டில் தொழில் பண்ணக்கூடாது, என் வீட்டுக்கார்ட்ட சொன்னால் கேட்க மாட்றாரு, நான் இதை பண்ணுறேன், நான் பண்ணுதேன்னு தெரிஞ்சாலும் பரவாயில்லை அப்படிங்கிறாங்க. ஆண்டி கண்டிப்பாக நீங்கள் பண்ணுதீங்கன்னு தெரிஞ்சால் முத்து கோவப்படுவார் அப்படிங்கும்போது, அப்படியாம்மா அப்போ வேறு யாராவது மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் பண்ணால் நீங்கள் சமாளிச்சுக்குவீங்களா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக சமாளிச்சுப்பேன் அப்படிங்கிறாங்க. இங்கே முத்து வந்து அதிகாரிகள்கிட்ட எல்லார்ட்டையும் பெர்மிஷன் வாங்கி தான் போர்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியல. அப்படி இருக்குது. இவங்க நேராக போய் அந்த அதிகாரிகிட்ட போய் பெட்டிஷனை கொடுக்காங்க. கொடுத்தோன்னே அந்த பெட்டிஷன் வாங்கிட்டு, அப்படியாம்மா அந்த போர்டு எடுக்கணுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரிம்மா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்டிஷன் வாங்கி வச்சிடுறாங்க. அங்கேருந்து முத்துக்கு கால் பண்ணுறாங்க, ஆஃபீஸர் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, முத்து நீங்கள் புதுசாக வந்து தொழில் பண்ணுறதுக்கு அந்த போர்டு வைக்கிறதுக்கு அனுமதி வாங்கி தான் வச்சுருக்கீங்க, இது தெரியாத ரெண்டு பேர் வந்து அந்த போர்டை எடுக்கணும்னு சொல்லி பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க, அவங்களிடத்துல போய் நம்ம எதுவும் சொன்னால் நல்லா இருக்காதுன்னு விட்டுட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்படியாண்ணே ரொம்ப நன்றிண்ணே, அவங்க யாருண்ணே அப்படிங்கிறாங்க. தம்பி ஒரு ஆள் பேர் வந்து விஜயா, இன்னொரு ஆள் பேர் ரோகிணி, ஆனால் அந்த பெட்டிஷனை உங்கள்கிட்ட காமிக்க முடியாது, நான் ஒரு ஃப்ரெண்டுங்கிற முறையில் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு, நம்ம போர்டு எடுக்கிறது இவங்க ரெண்டு பேரும் அங்கே போயிருக்காங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட சொல்கிறாங்க. மீனா நானும் செல்வமும் புதுசாக நம்ம வீட்டில் ஒரு தொழில் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது அம்மாவுக்கும் ரோகிணிக்கும் சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறாங்க. ஏங்க அதை தான் அவங்க முகத்தை பார்க்கும்போதே தான் தெரிய வருதுங்க அப்படிங்கிறாங்க மீனா. அது மட்டும் இல்லை, அந்த போர்டு இருக்கக்கூடாது வீட்டு முன்னாடி அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் போய் ஒரு பெட்டிஷனை கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்துட்டு அந்த அதிகாரி எனக்கு கால் பண்ணுறாங்க. நீங்கள் பெர்மிஷன் வாங்கினதே தெரியாமல் அவங்க வந்து அந்த போர்டை எடுக்கணும் வைக்கணும், அனுமதி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஏங்க இந்த அத்தையும் ரோகிணியும் இப்படி இருக்காங்க, சொந்த மருமகனா என்ன அவங்க ஏற்றுக்காட்டிலும் கூட அடுத்தவங்ககிட்ட விட்டு கொடுக்கக்கூடாதுல்ல, அவங்க என்ன மருமகளாக நினைக்காட்டிலும் கூட நான் எந்த இடத்துலையாவது அத்தை அப்படிங்கிற இடத்துல நான் மரியாதையை குறைச்சிருக்கேனாங்க, என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுருக்கேங்க, ஏங்க இப்படி இருக்காங்க, நம்ம ரெண்டு பேரும் முன் வச்சு தான் அவங்க வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருக்குது அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, என்ன அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது, மனோஜை தான் அவங்களுக்கு நல்லா பிடிக்கும். மனோஜ் இருக்கிற வீட்டில் நான் பெரிய போர்டு வச்சுருக்கேன், அவர் ஒரு தொழிலதிபர், அவரை பார்க்க ஏகப்பட்ட தொழிலதிபர்கள் வருவாங்க, இதனால் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது போல். ஏன்னா பார்த்துக்கலாம், எது ஒன்றும் அது நம்மளை அப்படி நிப்பாற்ற போகிறது கிடையாது. ஒரு சினிமா தான் நல்லா ஓடணும் அப்படின்னு சொன்னால் அதில் வில்லன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். அப்படி தெளிவாக இருந்தால் தான் இங்கே சுவாரஸ்யம் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கையில் நம்ம முன்னேறி வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம முன்னாடியோ பின்னாடியோ சில பேர் பேசுகிறத நம்ம காது கொடுத்து கேட்கணும். நம்மளால் முடியாது முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க முழங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த முழக்கத்தெல்லாம் நம்ம தவிடுபொடி ஆக்கணும் அப்படின்னா அடுத்தாப்புல எழுந்து நடக்கணும். நம்ம எழுந்து நடப்போம். அப்பா நாங்கள் தொழில் தொடங்க எங்களுக்கு வந்து முன்பணமாக ஒரு 5000 ரூபா தந்திருக்காங்க, இதையே நாங்கள் வந்து வச்சு படிக்கல்லாக வச்சு முன்னேறி பெரிய இடத்துக்கு வருவோம் மீனா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன் மீனா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, நானே வந்து தொழில் பண்ணதுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கீங்க, உங்கள் நண்பரும் நீங்களும் வந்து இணைந்து செய்யும்போது என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை உங்களுக்கு நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேங்க. அதுபோக நீங்கள் சீக்கிரம் விசிட்டிங் கார்டு வந்து ரெடி பண்ணி கொடுங்க, அதை வந்து நான் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய இடத்துலலாம் வந்து நான் கொடுக்குறேன். அது போக நம்ம விளம்பரம் இன்னார் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி டெக்கரேஷன் எழுதுவோம்ல, அதில் உங்கள் டிரைவிங் ஸ்கூல் பேரை கூட நான் எழுதுகிறேன் அப்படிங்கிறாங்க. Thanks Meena அப்படிங்கிறாங்க. இதில் என்னங்க இருக்குது அப்படிங்கிறாங்க. சரிங்க, நான் சமைச்சிட்டு பூ வியாபாரத்துக்கு போகிறேன், நீங்கள் அப்படிங்கிறாங்க. நானும் செல்வமும் ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, எங்கள் தொழில் ரீதியாக கொஞ்சம் விளம்பரம் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சரிங்க போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. முத்து சாப்பிட்டுட்டு கிளம்பி போகிறாரு. அங்கே செல்வம், என்ன முத்து வந்துட்டியா, தயார் நிலையிலே தான் இருக்கியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஸ்ஸுக்கு போகிறாங்க. ப்ரெஸ்ஸில் போய் உட்காந்துட்டு முத்து ரொம்ப யோசிக்கிறாரு, எப்படி நம்ம விளம்பரம் பண்ணால் ரொம்ப சிறப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அப்போ முத்துக்கு அப்போ தான் ஒரு யோசனை வருது. ஒரு நபருக்கு நம்ம வந்து கார் ஓட்ட சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவர்களோடு வரும் இருவருக்கு இலவசம் அப்படின்னு நம்ம போட்டோம்னா கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்திட்ட சொல்லுவார். செல்வம் சொல்கிறாரு, யோசனை சூப்பர் தான், நம்ம ஒரு ஆளுக்கு வந்து வாங்கிட்டு 3 பேருக்கு சொல்லி கொடுத்தோம்னா நம்மளுக்கு வருமானம் வராதுல்ல அப்படிங்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, நம்ம 3 பேர்கிட்ட வாங்கினாலும் அரை அரை முதல்ல தொடங்குறதுனால அரை அரை கட்டணம் வாங்குவோம். நம்ம என்ன செய்வோம், 1.5 கட்டணம் ஒரு ஆளுக்கு போட்டுட்டு என்ன 3 பேருக்கு வந்தால் 2 பேருக்கு ஃப்ரீன்னு சொல்லுவோம். ஒரு ஆள் அப்போ பணம் கட்டினா போதும்ல, அப்போ 2 பேர் எக்ஸ்ட்ரா வருவாங்க, அப்போ நம்ம டிரைவிங் ஸ்கூல் நல்லா விளம்பரமாயிரும்ல அப்படிங்கிறாங்க. முத்து சூப்பர் யோசனை அப்படிங்கிறாங்க. உடனே ப்ரெஸ்காரர் சொல்கிறாரு, எனக்கு இன்னும் ஒரு நாள் டைம் வேணும், ரொம்ப வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. அண்ணே சூப்பராக பண்ணித்தாங்க, ஒரு நாள் டைம் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. சரி தம்பி மேட்ரு நான் எழுதி தந்துட்டீங்களா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டு வாங்க, எதுவும் டவுட்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லி முத்தும் செல்வமும் கிளம்பி வந்துடுறாங்க. இப்படி நாட்கள் நகருது. ப்ரெஸ்ஸில் வந்து கால் பண்ணுறாங்க, போஸ்டர்லாம் ரெடி பண்ணிட்டோம் வந்து வாங்கிக்கோங்க தம்பி அப்படிங்கிறாங்க. ஆனால் ஈவினிங் வந்து வாங்கிக்கிறேண்ணே அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி கிட்ட விஜயா பேசுகிறாங்க. என்னம்மா ஆச்சு, நம்ம பெட்டிஷன் கொடுத்தோம், அவங்க ஒரு நடவடிக்கையும் இல்லையே, வா என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி 2 பேரும் மறுபடியும் ஆஃபீஸுக்கு போகிறாங்க. போன உடனே என்னங்க இப்போ போர்டு வச்சுருக்குறாங்க வீட்டு முன்னாடி, எடுக்க சொன்னால் நீங்கள் எடுக்க மாட்டேறீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா உங்கள் வீட்டு முன்னாடி வச்சுருக்காங்களா, அது அண்ணாமலை அவங்க வீடு மேலே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பெர்மிஷன் லெட்டர் வாங்கி தான் அந்த முத்துங்கிறவர் கொடுத்துருக்குறாரு, அது அனுமதியோடு தான் வச்சுருக்குறாங்க, அதை ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் வந்த உடனே முத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம் அப்படிங்க. என்ன சொல்கிறீங்க, முத்துட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டீங்களா அப்படிங்கும்போது திரும்பி பார்க்குறாங்க, முத்து நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரோகிணி ரொம்பவே தலையை கவுர்றாங்க. உடனே மீனா கடையே எடுக்க வச்சிங்க, அது தெரிஞ்சு நான் எதுவுமே கேட்கல, ஆனால் இப்போ வந்து வீட்டு முன்னாடி போர்டு மட்டும்தான் வச்சுருக்கேன், இது கூட உங்களுக்கு பிடிக்கலல்ல, கண்டிப்பாக பாருங்கள், நானும் ஒரு நாள் பெரிய ஆளாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே விஜயாவுக்கு ரொம்ப கடுப்பாயிருது, வீட்டில் போய் எதுவும் பிரச்சனை பண்ணுவானா என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி முழிக்கிறாங்க. ரோகிணி, முத்து வந்து கோவமாக வீட்டுக்கு போகிறான் அப்படிங்கிறாங்க. அத்தா அப்படி தான் தெரியுது, வீட்டில் போய் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, ஏற்கனவே மனோஜையும் என்னையும் வந்து பாடாப்படுத்துவார் உங்கள் பையன் முத்து, இப்போ இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. இனி நடப்பதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் கொஞ்சம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.